டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் வந்தோடி இருக்குதுங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான் பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடுங்க ரிவர்ஸ் பீட்டியோ மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்க இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்குவிட்டு பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது டயர் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரிச்சு குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் காஞ்சிபுரத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்தர் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே